அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good evening to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, இந்த வீடியோ பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ பதிவு. Today and tomorrow don't miss out அப்படின்னு போட்டிருப்பேன். ஸோ தவற விட்டு விடாதீர்கள் அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோ பதிவு தான். என்னென்னா, இன்றைக்கி நைட்டு ஒன்பது மணிக்கு உங்களுக்கு polity ஃபுல் ரிவிஷன், உங்களுக்கு ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரில் ரீசெண்டாக கேட்ட கேள்விகள் வச்சு ஃபுல் ரிவிஷன் வந்து கொடுக்க போகிறோம். அதாவது ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் டிஸ்கஷன், லேட்டஸ்ட்டாக நடந்த polity previous question paper discussion இன்றைக்கி நைட்டு ஒன்பது மணிக்கு நடக்கும். ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம வந்து டே ஒன்று டு எயிட் வரைக்கும் நம்ம டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். polity கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஃபுல் polity வந்து பார்த்தோன்னா sixth to tenth, eleventh, twelfth full polity அந்த யூனிட்டே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த பக்கம் தமிழில் வந்து யூனிட் ஒன், ஓகேங்களா, டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா இந்த பக்கம் யூனிட் செவன்லேருந்தும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அறநூல்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அது இல்லாமல் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சயின்ஸில் மூணு டாபிக் வந்து கவர் பண்ணியாச்சு. மேக்ஸில் ஆல்ரெடி வந்து பார்த்தா நாலு வீடியோ போட்டு நாளைக்கு மார்னிங் ஒரு வீடியோ பதிவு வரும். ஓகேங்களா? மொத்தம் அஞ்சு வீடியோ பதிவு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நூற்றி இருபத்தி அஞ்சு சம்மு நம்ம வந்து இப்போ வரைக்கும் நூறு சம்மு கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நாளையோட நூற்றி இருபத்தஞ்சி சம்மு வந்து பார்த்தோன்னா டோட்டலாக கம்ப்ளீட் ஆகிடும். அது இல்லாமல் உங்களுக்கு யூனிட் எயிட் ரிலேட்டட், அதாவது யூனிட் சிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அதுலேயும் நம்ம வந்து பார்த்தோன்னா ஸ்பெஷல் மெட்டீரியல் கொடுத்து அதுவும் கவர் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே நம்ம ரிவிஷன் கொடுக்க போகிறோம். ஏன்னா டே ஒன்று டு எயிட் நீங்கள் படித்ததை ரிவிஷன் பண்ணணும் இல்லையா? அந்த ரிவிஷனுக்கு இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா ஒன்பது மணிக்கு, நைட் ஒன்பது மணிக்கு உங்களுக்கு polity full revision previous question paper ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் கேட்ட கேள்விகள் இன்றைக்கி மோகன் சார் ரிவிஷன் கொடுப்பாங்க. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வினிதா மேம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் கேட்ட கேள்விகள் வச்சு உங்களுக்கு ரிவிஷன் கொடுப்பாங்க. அப்போ polity previous question பேப்பரும் டிஸ்கஷன் இதில் முடிஞ்சிச்சு. புரிஞ்சுங்களா? அது இல்லாமல் தமிழ் தமிழ் வந்து பார்த்தோன்னா ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா டே ஒன்று டு எட்டு நீங்கள் படித்த அந்த யூனிட் ஒன் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஓவரால் ஃபுல் மாடல் டெஸ்ட் தமிழுக்கு உங்களுக்கு கணேஷ் சார் வந்து ரெண்டு ஃபுல் மாடல் டெஸ்ட் கொடுக்க போகிறாரு நாளைக்கு. நூறு நூறு கேள்விகள் ரெண்டு ஃபுல் மாடல் டெஸ்ட் நாளைக்கு கண்டக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அதுவுமே உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஓவரால் ரீகால் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது. அது இல்லாமல் உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ், அதாவது இந்த உயிர்நாடி ஒன்றுக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸும் லைவ் டெஸ்ட் நாளைக்கு கொடுக்க போகிறோம். அது இல்லாமல் யூனிட் சிக்ஸ் அந்த தமிழ கலைகள் ரிலேட்டடாகவும் உங்களுக்கு வந்து ஒரு லைவ் டெஸ்ட் இருக்கும். நாளைக்கு வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட நாலஞ்சு லைவ் டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? எதனாலனா ஸோ ஓகே, நீங்கள் இன்றைக்கி கொஞ்சம் நிறைய நீங்கள் ரிவிஷன் பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிறனால தான் இன்றைக்கி ஒரே ஒரு polity டிஸ்கஷன் மட்டும் இன்றைக்கி கொடுத்துருக்கேன். அதாவது லைவ் டிஸ்கஷன் மட்டும் கொடுத்துருக்கேன். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் ரெண்டு ஃபுல் மாடல் டெஸ்ட் இருக்கும், polity வந்து இன்னொரு ரிவிஷன் லைவ் டிஸ்கஷனும் இருக்கும், அது இல்லாமல் கரண்ட் அஃபேர்ஸும் இருக்கும், யூனிட் எயிட் ரிலேட்டடாகவும் இருக்கும். சயின்ஸுக்கும் வந்து முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து லைவ் டெஸ்ட் கொடுக்க பார்க்குறேன், டைமிங் இருந்தால். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு உங்களுக்கு டெஸ்ட் மாதிரி ஏதாவது ஒன்று உங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஐடியா பண்ணுறேன். ஓகேங்களா? அதுக்கு அடுத்த நாள் தான் உங்களுக்கு, அதாவது நாளைக்கு ஃபுல்லாக எல்லாமே ரிவிஷன் பண்ணி லைவ் டெஸ்ட்டாக நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்த நாள் தான் உங்களுக்கு என்னது டெஸ்ட்டே.
ஓகேங்களா? ஸோ அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் கோத்ரூ பண்ணிங்க. இன்றைக்கி நல்லா ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணிங்க, நாளைக்கு ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணிங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்த நாள் தான் உங்களுக்கு வந்து ஃபுல் மாடல் டெஸ்ட்டு. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களோட ப்ரிப்ரேஷனை வந்து பார்த்தோன்னா கொடுங்க. அதே மாதிரி நீங்கள் லைவ் டெஸ்ட்டோட பிடிஎஃப் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அந்த லைவ் டெஸ்ட்டோட பிடிஎஃப் வந்து இன்றைக்கி நான் நைட் நான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு டே ஒன்று டு எட்டு வரைக்கும் ஜிகே தமிழ் இந்த ரெண்டு லைவ் டெஸ்ட்டோட பிடிஎஃப் வந்து இன்றைக்கி நான் குரூப்பில் அனுப்பிச்சுட்றேன். ஓகே, நீங்கள் நைட்டுக்குள்ளே உங்களுக்கு குரூப்பில் அனுப்பிச்சிட்டு காலையில் எழுந்துச்சு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இருக்கும். நீங்கள் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அதை நீங்கள் ரீகால் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி லைவ் அட்டன் பண்ணவங்களுக்கு அது பெருசாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஈஸியாக முடிச்சிடுவீங்க. லைவ் அட்டன் பண்ணாதவங்களுக்கு தான் அது பெருசாக பேர்டனாக இருக்கும். நான் இப்போவும் சொல்கிறேன், லைவை நீங்கள் அட்டன் பண்ணாமல் இல்லை லைவ் வீடியோ நீங்கள் பார்க்காம நீங்கள் அந்த கொஸ்டின் பேப்பரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே புரியாது. கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி தான் இருக்கும். அதே அந்த லைவை முடிச்சுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வரைக்குமே மறக்காது. நிறைய பேர் என்ன பண்ணுவீங்க, புத்திசாலித்தனமாக லைவை பார்க்காம டேரெக்டாக நம்ம பிடிஎஃப்லேயே எடுத்து படிக்கலாம். அதில் என்ன உங்களுக்கு மைனஸ் நான் சொல்கிறேன் பாருங்களேன். ஃபஸ்ட்டு மைனஸ் என்னென்னா, நீங்கள் கொஷின்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா தகவலோடு வந்து பார்த்தோன்னா நம்ம டீமில் கொடுப்பாங்க. அந்த எக்ஸ்ட்ரா தகவலை நீங்கள் மிஸ் பண்ணுவீங்க. ப்ளஸ் வந்து கொஸ்டினோட ஆங்கிள் இப்படியும் கேட்பாங்கன்னு ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸும் சொல்லுவாங்க. அது இல்லாமல் உங்களுக்கு அந்த அந்த கொஸ்டினுக்கு எது தப்பு எது கரெக்டுங்கிறதும் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. மெயினாக வந்து பார்த்தோன்னா காதுல கேட்குறது, காதில் கேட்குற தகவல் வந்து உங்களுக்கு எக்ஸாம் வரைக்குமே மறக்கவே மறக்காது. கண்ணில் பார்க்குறதுக்கும் காதில் கேட்குறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் ஒன் டைம் நீங்கள் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்குறதுங்கிறதே நீங்கள் படித்த மாதிரி தான். இல்லையா நீங்கள் பிடிஎஃபை கையில் வச்சுட்டு அந்த கொஸ்டினையே நீங்கள் வீடியோ ஓப்பன் பண்ணி வச்சு பார்த்துட்டு நீங்கள் அப்படியே கூட நீங்கள் கோத்ரூ பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் காதில் கேட்குறதோட ஒரு பலன் என்னங்கிறது நீங்கள் எக்ஸாமில் தான் தெரியும். சார் நான் எல்லாமே நீங்கள் கொடுத்ததுன்னு வந்துச்சு சார், நான் மறந்து போச்சு அப்படின்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேங்களா? அதனால் உஷாராக கொடுக்குறத நீங்கள் கரெக்டாக வந்து யூட்டிலைஸ் பண்ணிங்க. ஓகேங்களா? இன்றைக்கி நைட் நான் வந்து அந்த லைவ் டெஸ்ட்டோட பிடிஎஃப் எல்லாம் அனுப்பி விட்றேன், அதை கோத்ரூ பண்ணிங்க. ஓகேங்களா? தொடர்ந்து படிங்க. நாளைக்கு எல்லா லைவ் டெஸ்ட்டுக்கு உண்டானதும் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா எக்ஸ்ட்ரா என்னென்ன ஃபுல் மாடல் டெஸ்ட்டு எது எதெல்லாம் கொடுக்குமோ கொடுப்போம். அதுக்கு அடுத்த நாளும் உங்களுக்கு ஓஎம்ஆர் சீட்டில் இரநூறு கொஸ்டின் உங்களுக்கு ஒரிஜினல் டெஸ்ட்டு நடக்கும். ஓகேங்களா? அது நாளை மறுநாள் தான். ஓகேங்களா? அதனால் நீங்கள் ஒன்றும் பதிவு பண்ண தேவையில்ல, தொடர்ந்து படிங்க. ஓகேங்களா? உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் நம்ம வந்து பார்த்தோன்னா கொடுத்துட்ருக்கோம், தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். சக்ஸஸ்ஃபுல்லாக மொதல் அந்த உயிர்நாடி ஒன்றுக்கு உண்டானது நம்ம நீங்கள் ஒன்று கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம எவ்வளோ மார்க்குக்கு படிச்சிருக்கோம்னு கால்குலேட் பண்ணி பார்த்தாலே கிட்டத்தட்ட POLITY பாருங்கள், கிட்டத்தட்ட எவ்வளவு POLITY ப்ளஸ் யூனிட் ஒன்று, ஓகேங்களா, கரண்ட் அஃபேர்ஸு நூற்றி இருபத்தஞ்சி, மேக்ஸு, சயின்ஸு, யூனிட் எயிட்டு, திருக்குறள் முதற்கொண்டு எல்லாமே கா ஸோ பாருங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு இது இந்த மார்க்கே உங்களுக்கு எயிட்டி மார்க்கு கிட்ட வந்திருக்கும். நீங்கள் சும்மா அதை கால்குலேட் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ மார்க்குக்கு இந்த உயிர்நாடி ஒன்றுலேருந்தே நமக்கு வந்திருக்குங்கிறது நீங்கள் பார்த்தாலே தெரியும்.
ஏன்னா மேஜர் ஏரியா ஃபுல்லாகவே நம்ம இதில் கொடுத்துருக்கோம். மார்க் அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியா தான் நம்ம கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். அதனால் நீங்கள் தொடர்ந்து இதை ஒவ்வொரு பத்து நாளும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கும் போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக போயிடும். இன்னும் முடிக்கல சார், நான் பின்னாடியே வந்துட்டு இருக்கேன், இன்னும் கொஞ்சம் பெண்டிங் இருக்கிறவங்க முடிச்சுக்கங்க. இன்றைக்கி இந்த டைம் இருக்குது, நாளைக்கு டைம் இருக்குது, நாளை மறுநாள் தான் உங்களுக்கு டெஸ்ட்டு. நாளை மறுநாளுமே மூணு மணி நேரம் தான் டெஸ்ட் எழுத போகிறீங்க. எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய டைம் கூட நீங்கள் நல்லா யூட்டிலைஸ் பண்ணிட்டு நாளை மறுநாள் நைட்டு கூட நீங்கள் டெஸ்ட் எழுதுங்க. ஆனால் நல்லபடியாக படிச்சுட்டு முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் நல்லா ரிவிஷன் பண்ணிட்டு கூட எழுதுங்க. ஓகேங்களா? எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு பெஸ்ட்டாக அந்த டெஸ்ட்டை கொடுக்க முடியுமோ கொடுங்க. கிளியராக புரிஞ்சுங்களா? ஓகே, வேறு ஒன்றும் இல்லை, தொடர்ந்து படிங்க. இதை இன்ஃபார்ம் பண்ணுறது அந்த வீடியோ பதிவு. இன்றைக்கி நைட்டு polity live discussion கண்டிப்பாக எல்லாருமே அட்டன் பண்ணுங்கள். யார் எவ்வளோ polity நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்களோ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த லைவ் டிஸ்கஷன் கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய தகவல், நிறைய இன்ஃபர்மேஷன், எப்படி கேள்வி கேட்குறாங்க, ஆங்கிள் எல்லாமே தெரிஞ்சுப்பீங்க. ஓகேங்களா? ஸோ வேறு ஒன்றும் கிடையாது. அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் அடுத்தடுத்த வீடியோவில் நான் கொடுக்குறேன், தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலும் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.